என்னோட வாழ்க்கையிலேயே இந்த மாதிரியான ஒரு ஃபேன்மேட் கேமை ஆடினதே இல்லைங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான ஃபேன்மேட் கேமை கையோட ப்ளே பண்ணிட்டு தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இந்த இன்வின்சிபிள் அனிமே எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? ஸோ அந்த அனிமே ஒரு மாதிரி கொடூரமா தரமா இருக்கும். ஸோ அந்த அனிமேல இருக்க இன்வின்சிபிள் அப்படின்ற கேரக்டருக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பயங்கரமான ஃபேன்மேட் கேம் தான் இந்த ஒரு இன்வின்சிபிள் ஃபேன்மேட் கேம். ஸோ இந்த கேம் பிளே மட்டும் ஃபுல்லா பாத்தீங்கன்னு வைங்களேன், இது ஒரு ஃபேன்மேட் கேம்னு சத்தியமா நீங்களே நம்ப மாட்டீங்க. அந்த அளவுக்கு கேம் வெறித்தனமா இருக்குங்க. ஸோ ஓவரா ஹைப் பண்றேன்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க மறக்காம லைக் பண்ணிட்டு எவ்வளவு ஹை பாயிண்ட்ஸ் கொடுக்க முடியுமோ அவ்வளவு ஹை பாயிண்ட்ஸ் அள்ளி கொடுங்க. லைக் அண்ட் ஹைப் பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த வீடியோ நாலு பேருக்கு காட்டும். ஸோ அதே மாதிரி வீடியோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. கேம் எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்றதையும் வீடியோட என்ன தான் சொல்லுவேன். சரி, ஓவரா பேசாம வீடியோ ஆரம்பிச்சிடலாம். ரைட் பை கேமர்ஸ், இப்போ கேம்குள்ள வந்தாச்சு. இங்க பாத்தீங்கன்னா பிளே மல்டிபிளேயர் கொடுத்துருக்கானுங்க. அது வரதுக்கு டைம் ஆகும். ஸோ கேரக்டர்ஸ் கேரக்டர்ஸ்குள்ள போய் பார்த்தோம்னா நம்ம இன்வின்சிபிள் இருக்காரு. ஸோ இன்வின்சிபிளோட வேற ஸ்கின் இருக்கு. அண்ட் வந்து இந்த இன்வின்சிபிள் யாருன்னு பார்த்தோம்னா அந்த அடி வாங்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிருக்கும்ல, ஸோ அந்த இன்வின்சிபிள். ஸோ நம்ம ஆம்னி மேன் இருக்காரு. அண்ட் வந்து இன்வின்சிபிளோட கேர்ள் ஃப்ரெண்ட். ஸோ இந்த கேரக்டர்ஸ் மாடல்ஸ் எல்லாம் கூட பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் இந்த பொண்ணு மேல என்ன காரணம் தெரியல, இவ்வளோ கேவலமாக கேரக்டர் மாடல் பண்ணி வச்சிருக்கானுங்க. ரைட், அது நமக்கு முக்கியம் இல்லை. நம்ம இன்வின்சிபிள் கேம்னால இன்வின்சிபிள் ஸ்கின்னே வச்சிடலாம். ஸோ அந்த எல்லோ அண்ட் ப்ளூ பிளாக்ல இருக்குல்ல, ஸோ இது நல்லா இருக்கு. ஸோ கேரக்டர்ஸ் இவங்க தான் இருக்காங்க. அண்ட் வந்து ஆப்ஷன்ஸில் போய் பார்த்தோம்னா டிஸ்பிளே செட்டிங்ஸ், ஸோ எல்லாமே வந்து இருங்க செக் பண்ணி பார்க்குறேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஹைலே செட்டாக இருக்குங்க. ஸோ உங்களோட ஸ்பெக்ஸை பொறுத்து அதுவே ஹையாக மாறிடும்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஆப்ஷன்ஸ் எக்ஸிட் இருக்குது. ஸோ ப்ளே கொடுத்துடலாம். ஸோ ப்ளே கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேப் என்ன மேப் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குது. ஸோ சிட்டி தான் ஓகே, சிட்டியே ஓகே தான். Options so select map, so start கொடுத்துடலாம். ஸோ ஸ்டார்ட் கொடுத்தாச்சு. கேம் லோடிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ கேம் எப்படி இருக்குன்றத ஆடி பார்த்துடலாம். ரேவா கேமர்ஸ், இப்போ கேம்குள்ளே வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம ஆள் வேற மாதிரி நிற்கிறாப்புல. அந்த கிராஃபிக்ஸை பாருங்க, என்ன லெவலில் பண்ணியிருக்கானுங்கன்னு. ஸோ அந்த சன்லைட் தெரியுதா உங்களுக்கு? வெறித்தனமாக இருக்குங்க. ஸோ வந்து மூவ் பண்ணுறதுக்கு என்ன, வா வேற மாதிரி வேற மாதிரி. அந்த அனிமேஷன்ஸை பாருங்க, டக்கரா இருக்கு. வெறித்தண்டா. ஏய் ஷிஃப்ட் கொடுத்தா பறப்பானா? அல்டிமேட்டுங்க. எவ்வளவு ஸ்பீடா பறக்குறான் பாருங்க. ஏய் என்னடா இது, ஷிஃப்ட்டை விட்டு அமுக்குனா ரொம்ப ஸ்பீடா பறக்குறானே. ஏய் பிரேக் பிடிச்சி நில்றா, என்னங்க ஆக்கத்துக்குன்னு பறந்துட்டு இருக்கான். அப்படியே அந்த பில்டிங் மேல லேண்ட் ஆக முடியுமான்னு பார்க்கலாம். லேண்ட் ஆயிடு லேண்ட் ஆயிடு லேண்ட் ஆயிடு. கண்ட்ரோலா? ஸோ லேண்ட் ஆகிறதுக்கு அப்படியே போனால் லேண்ட் ஆயிடுவான் போல இருக்கு. ஸோ ரைட், இங்கேருந்து ஒரு ஜம்ப் அடிச்சு அப்படியே மேலே பறக்கலாம். அவ்வளோதான், வேற மாதிரி. ஸோ வந்து நமக்கு ஹண்ட்ரட் ஹெச்பி இருக்கு. ஸ்பீடு எவ்வளோ ஸ்பீடு போகிறோன்றது காட்டுதுங்க. நைன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பீடு போகிறோன்றது வந்து சைடில் காட்டுது. எத்தனை பேருக்கு தெரியுது? ஸோ வந்து ஒன் எயிட்டி மைல் பர் ஹவரில் போயிட்டு இருக்கான் தலைவன். அல்டிமேட்டு. ஏ மோதிராதா மோதிராத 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 மோதிராத. ஸோ ஒன் எயிட்டி தான் ஹையஸ்டா? ஸோ கண்டிப்பாக ஆம்னிமன் வச்சு செக் பண்ணி பார்க்கணும். ஸோ ஆம்னிமன் வந்து எப்பயுமே வந்து இன்வின்சிபிளோட பவர்ஃபுல்லாக தான் இருப்பான். ஸோ ஆம்னிமனை வந்து செக் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு தெரியும். ஸோ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கானுங்களா, இல்லை வந்து பவர்ஸ் அவனுக்கு மாறுதா அப்படின்னு.
ஸோ மினிமம் ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீட்லேருந்து மைல்ஸ் பர் ஹவர்லேருந்து ஒன் எயிட்டி வரை போகுது. வெறித்தனமாக இருக்குங்க. அப்படியே போய் லேண்ட் ஆகுமா கீழே போடு. ஆ இல்லை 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 பட் இந்த லேண்டிங் அனிமேஷன்ஸ் எல்லாம் கூட பக்காவாக பண்ணியிருக்கானுங்க. இரு இரு அப்படியே மேலே போயிட்டு திரும்ப கீழே வரலாம். இப்போ கரெக்டாக வந்து அதில் லேண்டிங் ஆகணும். அடிச்சு தூக்கிட்டாங்க வேற மாதிரி. எல்லாமே கார்ஸ் எல்லாம் அடிச்சு தூக்கி எல்லாம் பறந்துருச்சு. அந்த டேமேஜ் தெரியும்னு நினைக்கிறேன். மேலாப்பில் தான் தெரியுது. ஸோ ஓகே நல்லா இருக்கு. ஸோ கார்ஸ் அடிக்க முடியுமா? ஸோ எப்படி அடிக்கிறது? கார்ஸ் எல்லாம் ஒரே கும்பலா நிப்பாட்டி வச்சிருக்கானுங்க. நம்ம வந்தாலும் அந்த இடத்துல தீ பறக்குதுங்க. தீப்பொறி திருமுகமா இருப்பான் போல இருக்கே. ஸோ அந்த பறக்கிற அனிமேஷன்ஸ் பக்காவா இருக்கு. சீரியஸா ஒரு ரியல் கேம் ஸ்டூடியோ ஒரு கேம் பண்ணா அப்படி இருக்கும் இன்வின்சிபிளுக்கு, அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ இதில் எல்லாமே ஓகே தான். ஓப்பன் வேர்ல்டு கூட நல்லா பண்ணியிருக்கானுங்க. ஒரு சில மிஷன்ஸ் ஆட் பண்ணால் நல்லா இருக்கும். ஸோ இருங்க செக் பண்ணி பார்த்துடலாம். W A S D to move, mouse to look, L M P to attack. So okay, அது வந்து எல்எம்பினா வந்து லெஃப்ட் மவுஸ் கீயாக இருக்கும்னு நினைக்கிறேன். Shift to increase flight power, control to slow down, spawn enemies. Okay, ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் மாதிரி இருக்கு. பி ஓகேவா? So morning, day, night. So இதை மாற்றிக்க முடியுமா நம்மளால? டேல வச்சு பார்க்கலாம். நைட்ல ஏய் நைட் ஆகுதுங்க. ஏய் கேம் நைட் ஆயிடுச்சு. நைட்ல வச்சு ப்ளே பண்ணால் நல்லா இருக்காது. மார்னிங், டே ஸோ மாற்றிக்க முடியும். ஸோ வெதரை கூட நம்மளால சேஞ்ச் பண்ணிக்க முடியுது. Clear, partly cloudy, overcast, light rain, raining. ஏ ஸ்னோலாம் வர வைக்க முடியுமா? ஸ்னோ கொடுத்துடலாம். ஸ்னோ கொடுத்துட்டேனா? ஏய் என்னடா ஸ்னோ கொடுத்து ஸ்னோ போகவே இல்லை, பொழியவே இல்லை. ஸோ ரைட்டு கண்டினியூ கொடுத்துடலாம். இல்லையே ஸ்னோ பொழியணுமே, ஏன் பொழியலை? ஆ புளியுது புளியுது புளியுது, தெரியுதா? ஸ்னோ பொழியுது, ஸ்னோ பொழியுது. வெறித்தனடா டே எப்பா அதிகமாக கொடுத்துட்டேனா பயங்கரமா ஸ்னோ பொழியுது. இருங்க அந்த ஹைட் பில்டிங்க்கு போக முடியுமான்னு பார்க்கலாம். வெறித்தனடா டே. ஸோ இந்த பென்டன் ஃபேன்மேட் கேம் ஆடிட்டு இருந்தோம்ல, ஸோ அதே மாதிரி தான் கண்ட்ரோல்ஸ் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஸோ அதில் பென்டனுக்கு அந்த ஏலியன்ஸ் எடுத்துட்டு இந்த இன்வென்சிபிளை வந்து மாத்தினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. வேற லெவல்ல இருக்குங்க. அந்த அனிமேஷன் சின்ன சின்ன டீட்டெயிலிங் கூட பக்காவா பண்ணிருக்கானுங்க. லேண்ட் ஆகிறப்ப கூட அது பாக்குறதுக்கு தரமா இருக்கு. அச்சு பறகுறாயோ வேற மாதிரி. ஏய் என்ன பில்டிங்கே பில்டிங்கே செதறிடுச்சுங்க, தெரியுதா? ஸோ ஃபாஸ்டா லேண்ட் ஆனா என்னடா வானத்துல எல்லாம் அடி விழு இடி விழுகுது. ஸோ இதெல்லாம் வேகமா போய் மோதணும்னா அந்த இடத்துல கிராக் ஆகிற மாதிரி டிசைன் கொடுத்துருக்கானுங்க. ஸோ வேற மாதிரிங்க. இதுல என்னத்த நான் பாக்குறேன்னா அந்த ஸ்னோ வந்து தெரியுதா, நம்ம ஸ்னோ போட்டதுமே வந்து அந்த இடம் ஃபுல்லா ஸ்னோவா மாறிடுச்சு. அல்டிமேட்டா இருக்கு சீரியஸா.
வெறித்தனமா இருக்கு ஸ்னோ. அந்த இடம் ஃபுல்லா ஸ்னோ ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்க்ரீன்ல கூட ஸ்னோ பதிஞ்சிருக்கு. ஸோ நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஸ்க்ரீனை கவனிச்சு பார்த்தீங்களா ஸ்னோ பதிஞ்சிருக்கு. ஸோ பி வந்து எனிமீஸ் வர வைக்கலாம். அந்த ஒருத்தன் வந்துட்டாங்க. ஏய் என்னடா டேய் இருங்க, அடிக்கிறான் நான் பாப்போம். அடி அடி. என்னடா கையை காத்துல கை வீசிட்டு இருக்கான். நம்ம ஒரு அடிச்சு பாப்போமா? தம்பி வேண்டாம். ஏ என்னடா ஒரு அடியில கதை முடிச்சு? அதுதான் சொன்ன வேண்டான்னு சொன்னா கேக்குறியா? ஏய் இருங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சு. எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு இது வந்துருச்சுங்க. இருங்க வரேன். ஸோ மொத்தம் எவ்வளோ எனிமீஸ் வர வைக்க முடியுமோ அவ்வளோ எனிமீஸ் வர வச்சுக்கலாம் கும்பலா. ஸோ எதுக்கு நான் ஒரு விஷயம் பண்ண போறேன், அதுக்கு தான். வாடா வாடா, எவ்வளோ பேர் வரணும் வாங்க. நண்பர்களே எதிரிகளே, என்னை சுற்றி எவ்வளோ பேர் வேணாலும் வந்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு தரமான அடி கொடுக்க போறேன். அதுக்கு தான் இப்போ வந்து இந்த பிளானு. ஸோ என்ன இருட்டுது? இருட்டக்கூடாது. டே ஓகே ஓகே ஓகே, வேற மாதிரிங்க. டே கொடுத்தாச்சு, செம கிளியர் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போறேன்னா, நான் ஷிஃப்ட்டை முடிஞ்ச அளவு மேலே போயிட்டு மேலே பறந்துட்டு, ஆனால் அவனுங்களை எங்கே நிப்பாட்ட வச்சேன்? நிப்பாட்டி வச்சேன் கீழே நிப்பானுங்களா இல்லை நிப்பாட்டி வச்சேனே? எங்கடா அவனுங்க? ஆ அந்த நிற்கிறானுங்க ஸ்டார் மாதிரி. ஸோ ஓகே, இப்போ எவ்வளோ மேலே போக முடியுமோ மேலே போயிட்டு, இப்போ எவ்வளோ கீழே ஷிஃப்ட் அமைக்க போக முடியுமோ போய் அப்படி போது. என்னடா நான் பெருசாக எதிர்பார்த்தேன், பெரிய அளவு இம்பாக்ட் எதிர்பார்த்தேன். இருங்கடா வரடா. ஐயோ ஐயோ ஐயோ, எதிரே போயிட்டு எதையோ காலி பண்ணிட்டேனே. பில்டிங்லாம் அடிச்சு பறக்க விட்டேங்க. ஐயோ ஐயோ, ஏய் அவனுங்க எங்கடா, அவனுங்க எங்கடா? அவனுங்களை தாங்க நான் தேடணும். என்னடா அவனுங்களை காணோம். அச்சடியில் செதறிட்டானுங்களா? அந்த இருக்கானுங்க. ஏய் என்னடா இவ்வளோ தைரியமா நிக்கிறீங்க? நான் இன்வென்சிபிள்ரா. என்னடா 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 ஆளாளுக்கு இவ்வளோ தைரியமா நின்றுட்டு இருக்கீங்க? அடி பாத்தீங்களா, பறந்து பறந்து அடி பண்ணா. டேய் ஸ்பீடை பாத்தீங்களா நம்ம ஆளுக்கு வேற மாதிரி இருக்குங்க. Okay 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 okay, நல்லா வாங்குறானே. ஆனா மேல இருந்து வந்து அடிச்சு இவனுங்களை காலி பண்ணணும்னு பார்த்தா, இருங்கடா வரேன்டா, மேல போயிட்டு வரேன்டா. எங்க எங்க இருக்கானுங்க? கீழே தான். அப்படியே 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 அவ்வளவுதான். ஏய் இல்லைங்க, இவனுங்களை இப்படி அடிச்சா காலி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ ரைட்டு, நம்ம வந்து ஆம்னி மேனை வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஆப்ஷன்ஸ்ல ஆப்ஷன்ஸ் கிடையாது, ரிட்டர்ன் டு மெயின் மெனு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ மெனுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கேரக்டர்ஸ்லாம் ஆம்னி மேனை சேஞ்ச் பண்ணிட்டு ப்ளே பண்ணலாம். So Omni Man play. So okay, Omni Man character detail கூட நல்லா இருக்கு. ஆனால் அந்த ஃப்ரெண்டு இன்வின்சிபிளோட ஆளை தான் ரொம்ப இது பண்ணிட்டானுங்க, வச்சு செஞ்சு வச்சிருக்கானுங்க கேரக்டர் மாடலை. ஸோ ரைட்டு, ஆம்னி மேன் களை இறங்கிட்டாப்ல. ஸோ அவருக்கு வந்து அந்த இதெல்லாம் கொடுத்துருக்கானுங்க, இந்த பின்னாடி பறக்கும்ல, அது பேர் தெரியல, அதெல்லாம் கொடுத்துருக்கானுங்க. கிளாக்கு கிளாக்குன்னு நினைக்கிறேன். ஆமா. ஸோ மணி பார்க்குற கிளாக் கிடையாது, க்ளோக். இவர் எவ்வளோ ஸ்பீட் போறாரு? அதே ஒன் எயிட்டி தாங்க, அதே ஒன் எயிட்டி தான்.
ஸோ எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் ஒன் எயிட்டி தான் போல இருக்கு. ரித்தனமா இருக்கே அப்பா, சரிக்கினே போறாங்க நம்ம ஆளு, வேற லெவல்ல இருக்கு. ஸோ வந்து உங்ககிட்ட ஒரு பிசி இருக்கு, நல்ல கேமிங் பிசி இருக்குன்னா ட்ரை பண்ணி பாருங்க இந்த கேமை. ஸோ ஃபேன்மேட் தான், பெருசாக எதுவும் இருக்காது. எனிமீஸை ஸ்பான் பண்ணிக்க முடியுது. ஸோ கிளைமேட்டை சேஞ்ச் பண்ணிக்க முடியுது. பரவாயில்ல, ஃபேன்மேட்ல இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுத்ததே பெருசு. அதுவும் இல்லாமல் இந்த அனிமேஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, பயங்கரமா இருக்கு சீரியஸா. ஸோ வந்து உங்களால் எவ்வளோ எனிமி ஸ்பான் பண்ண முடியுமோ ஸ்பான் பண்ணிக்க முடியுது. ஸோ உங்களை அச்சும் தூக்கிக்க முடியுது. ஸோ ஒரே மாதிரி ஃபைட்டிங் ஸ்டைல் தான் நினைக்கிறேன். ஸோ இல்லை இல்லை இன்வின்சிபிளுக்கு வேற, இவனுக்கு வேறன்னு நினைக்கிறேன், ஆம்னி மேனுக்கு. ஸோ சரியா தெரியலங்க. ஸோ இவ்வளோ தான் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் உங்களால் அடிச்சு மேலே பறக்க முடியும். ஸோ இவ்வளோ தான் இந்த கேமில் பண்ண முடியுது. பட் நல்லா இருக்கு. ஸோ கேம் வந்து நல்லா பண்ணியிருக்கானுங்க. இந்த கேம் லிங்க் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன். ஸோ அங்கே வந்து டிஎம் பண்ணுங்க. ஃப்ரீயாக இருந்தால் பார்த்துட்டு சென்ட் பண்ணுறேன். ஃப்ரீ டைம் இருக்காது, இருந்தாலும் அனுப்பி விடுங்க, பார்த்துட்டு சென்ட் பண்ணுறேன். ஸோ இந்த கேம் பற்றி உங்களோட தாட்ஸை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ நான் ஆட போகிறேன் தொடர்ந்து, நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கு. அப்படியே அப்படியே போய் மோது, அவ்வளோதான். மோதுனா வெடிக்குதுங்க, வெடிச்சு செதறுது, அப்படியே வெடிச்சு செதறுது பில்டிங்கே, தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் வானத்தில் கிராக் மார்க் விழுது. ரைட்டு, நல்லா இருக்கு. ஸோ ரைட்டு பாக்கியமா.